அனைவருக்கும் இனிய வணக்கம். மோசஸ், உளவியல் ஜோதிடர், ஏஎல்பி அஸ்ட்ராலஜி வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி, குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேருந்து பதினான்காம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நன்மைகளை பெற போகிறீங்க, இல்லை என்ன மாதிரி நன்மைகளை பெறத்துக்கு நம்ம தயாராகணும், இல்லை நமக்கு வரக்கூடிய அந்த குரு பகவானோட தாக்கத்தால் ஏற்படக்கூடிய விஷயத்தை எப்படி நாம் கடந்து செல்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்னா குரு பகவானை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சாதான் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நமக்கு வரக்கூடிய நன்மைகளை மேன்மைப்படுத்திக்க முடியும். ஏன்னா குரு என்னும் போது பார்த்தீங்கன்னா ஆன்மீகம்னு சொல்லுவோம். அப்போ நம்ம ஆன்மீகம் சிறப்பாக இருக்கணும்னா குருனாவே நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு உருவம், அதாவது உருக்கு ஒரு ஆயுதம் வேணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மந்திர உச்சாரணம் பண்ணுவாங்க, உருன்னு சொல்லுவோம். அதுக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதம் என்பது வேணும். அதாவது ஒரு உருவத்தை செதுக்குவதற்கு ஒரு ஆயுதம் வேணும். அதுக்கு பேர் தான் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இக்கு ப்ளஸ் ஊ போட்டிங்கன்னா கூ வரும். ஸோ அப்போ ஒரு ஆயுத எழுத்து சேரும் போது தான் அந்த உருவத்தை முழுமையாக்க முடியும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா குருவை வந்து நம்ம ஆன்மீகம் சொல்கிறோம். மேலும் என்னென்னாக்கா அந்த ஆன்மீகம் அப்படின்னா மட்டும் போதுமா, நம்ம உடம்பை இயக்கணும். இயக்கத்துக்கு வந்து பிராணசக்தி ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அரச மரத்தை வந்து குரு பகவானுடைய அந்த மரங்களில் சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் ஒரு இனிப்பான விஷயங்கள், நம்ம ஒரு விஷயத்தை கேட்ட உடனே அப்படியே ஒரு இனிப்பு, ஒரு மகிழ்ச்சி அப்படின்னும் போது ஒரு ஆன்மீகத்தில் நமக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சி பூரிப்படையுது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதனால தான் இனிப்பு இனிப்பு சுவையே வந்து குரு பகவானுடைய சுவையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இதுக்கு வந்து என்னென்னாக்கா யானை, யானையை தான் சொல்லுவாங்க குரு பகவானை, யானை குதிரை சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஹைலி பிராணசக்தி. பார்த்தீங்கன்னா யானை எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும், எப்போதும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குருவை வந்து ஹார்ஸ் பவர், உங்களுக்கு குருவோட தன்மைகள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா you may get அந்த ஹார்ஸ் பவர் வந்து அப்படி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர் ஆக்டிவ் இருக்கிறவங்க எல்லாமே குருவோட தன்மை அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கலாம். ஏன்னா குரு நல்லா இருந்தால் தான் நம்மளோட இயக்கம் நல்லா இருக்கும். உடம்புல உள்ள இயக்கங்கள், அந்த க கால் முட்டி ஜவ்வுலாம் சொல்லுவாங்க, கொழுப்பெல்லாம் சொல்லுவாங்க. அதே குரு கொஞ்சம் அதிகமானாலும் பிரச்சனைகளும் வரும். ஸோ அதனால் இந்த பிரச்சனை எப்படி வருது, இதை எப்படி எதிர்கொள்ளுது, இப்படி இருந்தால் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான் உங்களுடைய உங்களுடைய எந்த பாவகத்தில் இருக்காரோ அதன் அடிப்படையில் தான் அதோட நன்மைகள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் தான் ஆன்மீகம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும், ஆன்மீக நாட்டம் என்பது எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் இடத்துக்கு குரு பகவான் வரும். மூன்றாம் இடம் வந்து கம்யூனிகேஷன். அப்போ என்னன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை பற்றின செய்திகள் வந்து அதிகமாக பரவும், ஆன்மீகத்தும் நிறைய பேசப்படும், எல்லாருக்கிட்டையும் அந்த ஆன்மீக உணர்வு என்பது தூண்டப்படும். அதே போல் என்னன்னாக்கா அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஏழாம் இடத்தை பார்க்குது, மேலும் பாக்கியத்தை பார்க்குது, மேலும் லாபஸ்தானத்தை பார்க்குது, காலபுருஷ தத்துவத்திற்கு. ஸோ அப்போ என்னன்னாக்கா உங்களுடைய இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அந்த உறவுகள் என்பது நல்ல ஒரு உறவுகள் என்பது எல்லாருக்கிட்டையும் ஏற்படும். அதாவது என்ன, கணவன் மனைவி உறவு எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா பாக்கியங்கள், ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருமே எல்லா பாக்கியத்தையும் பெற போகிறாங்க. ஸோ இந்த குரு பகவான் என்னன்னாக்கா அனைவருக்கும் அனைத்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வளர்க்க போகுது. அதே மாதிரி என்னென்னா லாபம் மன மகிழ்ச்சி என்ற பதினோராம் இட காலபுருஷ தத்துவத்துக்கு பார்க்குறோம். அப்போ என்ன ஆகும்னா எல்லாருக்கிட்டையும் மன மகிழ்ச்சி என்பது பெருகும், அவங்க செய்யக்கூடிய செயல்களில் லாபம் வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கொடுக்க தயாராக இருக்கிறார். அப்போது அவர் தயாராக இருக்கிறாரு. இதை பெறுறதுக்கு நாம் அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கும் போது தான், அதுக்கான ஆற்றலை நமக்குள்ளே வளர்த்துக்கும் போது தான் குரு பகவானுடைய கொடுக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் கடவுளும் கொடுக்க தயாராக இருக்காங்க, நம்மளை வந்து பெறத்துக்கான தகுதி நம்மக்கிட்ட குறைவாக இருக்குது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம். பரிகாரங்கள் வழியாக, ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லை, இல்லாததை சேர்த்து கொள்வது பேர் தான் பரிகாரம். அப்போது இல்லாத ஒரு விஷயத்தை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கும் போது அந்த குரு பகவானுடைய அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒரு ஐஸ்வர்யம் பெருகும், வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்க முடியும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னா குழந்தை பேர் என்பது சிறப்பாக ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா குழந்தை பேருக்கு வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஏன்னா இந்த வீரியஸ்தானம் என்னுடைய மூன்றாம் இடத்துல தான் குரு பகவான் வர்றாரு. அப்போ என்னென்னாக்கா வீரியம் என்பது எல்லாருக்கிட்டையும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய உடல் உடல் வாக பொறுத்து அதே சில பேருக்கு வீரிய குறைபாடும் வரக்கூடிய விஷயம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தைரியம் என்பது குறையும். அப்போ தைரியம் குறையும் போது அந்த இடத்துல ஆன்மீகத்தை நம்ம சேர்க்கும் போது நம்மளுடைய தைரியம் என்பது பேலன்ஸ் ஆகும். அப்போ வாழ்க்கையில் நம்மளால் எல்லா நன்மைகளையும் சிறப்புகளையும் இந்த குரு பெயர்ச்சியில் நம்மளால் பெற முடியும். அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இந்த குரு பகவான் என்னென்ன நன்மைகளை வழங்க போகிறாரு அப்படின்ற பிரகாரமாக மேஷ ராசி மேஷ ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், எப்போதும் என்ன இவங்கக்கிட்ட ஒரு பொருளை கேட்டீங்கன்னு வச்சிங்களேன் டக்குன்னு கொடுத்துருவாங்க. ஏன்னா மேஷ ராசிக்காரங்க எப்போதும் என்னென்னாக்கா அந்த அவங்கக்கிட்ட இருக்கிற பொருள் வந்து தானம் கொடுக்கறதுல அவங்க ரொம்ப இருக்கும். ஆனால் இவங்க மனம் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு ஆளுமை நிறைந்ததாக இருக்கும். அதனாலே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் திமிரு பிடிச்சவங்க இப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவான் கடந்த பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்னன்னாக்கா ரெண்டாம் ஸ்தானத்தில் இருந்தார். ரெண்டாம் ஸ்தானத்தில் இருந்து என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்கியங்கள் சார்ந்த விஷயத்தில் தடைகள், ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும், ஆனால் அது கிடைச்சிருக்காது. அதே போல் நிறைய பேர் இந்த வெளிநாட்டு படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளுக்காக ட்ரை பண்ணியிருப்பாங்க. அதுக்கான முயற்சிகள் எல்லாமே ஏதோ ஒரு பொருளாதார இல்லாமல் இல்லை படிப்பு தடை, இந்த மாதிரியான சிறு சிறு விஷயங்களால் சில விஷயங்கள் தடைப்பட்டிருக்கும். அதே போல் என்னென்னாக்கா இந்த முகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பேர் இந்த கொழுப்பு கட்டிகள்லாம் வந்திருக்கும். இந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் என்ன உங்களுக்கு நன்மைகளை பரப்புறாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மூன்றாம் இடமான உங்களுக்கு விஜய விரிய ஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்திருக்காரு. ஸோ அப்போது இந்த இடத்துல இருந்து அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடத்தை அவர் பார்க்குறாரு. ஸோ குரு நின்ற இடம் என்பது ஒரு சிறிய அழுத்தத்துக்குரியதாக இருக்கும். ஆனால் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, ரொம்ப சூப்பரான இடத்த தான் உங்களுக்கு குரு பகவான் பார்க்குறாரு. ஏன்னா ஏற்கனவே சனி பகவான் உங்களுக்கு ஏற்கனவே பெயர்ச்சியாகி இப்போது உங்களுடைய என்ன சொல்லலாம் விரயஸ்தனி சார் விரயஸ்தனி நமக்கு சொல்லுவோம். ஆனால் விரயங்கள் காட்டிலும் தொழில் ரீதியான முதலீட்டுகளை ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். தொழில் ரீதியான முதலீடுகள், லாபத்தை அதிகரிக்கிறதுக்காக வெளியூர் வெளிநாடு பயணங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அந்த விரயத்தை நம்ம சுப விரயமாக மாற்றிக்கங்கன்னு சொல்லி சனி பெயர்ச்சியில் சொல்லியிருப்போம். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன நன்மைகள் நடக்க போகுதுன்னா, மேஷ ராசிக்காரர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா இந்த போட்டித் தேர்வுகளை எழுதக்கூடிய மாணவருக்கு மிகுந்த ஒரு அழுத்தம் என்பது ஏற்படும். அந்த அழுத்தத்தை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய விஷயங்கள் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து உறுதின்னு சொல்ல முடியும். ஏன்னா அந்த படிக்கிறோன்ற பேரில் ரொம்ப அந்த காலை உணவுகளை தவிர்த்துருவாங்க. இந்த காலை உணவு என்பது படிக்கக்கூடிய மாணவருக்கு மிகவும் முக்கியம். காலை உணர்வை தவிர்க்கும் போது அழுத்தம் என்பது ஏற்படும். அந்த அழுத்தத்தை அதே மாதிரி என்னென்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் என்பது கண்டிப்பாக அமையும். அந்த திருமணம் எங்கே அமையுன்றதை இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம சொல்ல போறோம். என்னென்னா உங்களுடைய சுற்றத்திலேயே பெண் அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட சு உங்களை சுற்றி இருக்கிறவங்க மூலியமாக இல்லை உங்கள் உறவை நெய்பர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, நெய்பர்ஸ்லேயே பெரும்பாலும் பெண் இல்லை கணவன் அதை வரன் என்பது கிடைக்கும். இல்லை நெய்பர்ஸ் மூலியமாகவே கிடைக்கும். இல்லைன்னா உங்களை தம்பி யாராவது இருந்தாங்கன்னா உங்கள் தம்பியை கூட்டு போனீங்க, இளைய சகோதர சகோதரி துவத்தின் மூலியமாக உங்களுக்கு அவங்கள கூட்டு போனீங்கன்னா திருமணம் ஆகாத ரொம்ப தடையாக இருக்கிற மேஷராசிக்காரன் இதை செஞ்சு பாருங்கள், இதுவே உங்களுக்கு பரிகாரமாக கூட. அதே போல் உங்களோட பாக்கிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் பெருகுமானா பெருகும். கண்டிப்பாக மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கையில் காதில் போடக்கூடிய ஒரு தங்க நகைகளை கண்டிப்பாக வாங்குவீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கையில் போகிற பிரேஸ்லெட்டோ இல்லை வளையலோ கம்மலோ ஏதோ ஒரு விஷயங்கள் மேஷராசிக்காரருக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக வாங்கக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் என்னன்னாக்கா வெளிநாடு முயற்சி, வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் இந்த காலத்தில் வெளிநாட்டுக்காக முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னென்னா குறிப்பாக என்னென்னாக்கா இந்த ஆயில் கண்ட்ரிஸ் துபாய் போகக்கூடிய வாய்ப்புகள், துபாய் இந்த சவுத் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாட்டி மேஷராசிக்காரர் கண்டிப்பாக கடல் கடந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மேஷராசி இந்த காலகட்டத்தில் வாகனத்திற்காக இல்லை வீட்டிற்காக ஒரு சிறிய விரயம் என்பது இருக்கும். விரயம் என்பது என்னன்னாக்கா, நீங்கள் அது முதலீடாக எடுத்தால் வீடை வாங்கினீங்கன்னா கூட உங்கள் காசு விரயம் தான் சொல்லுவோம். அப்போது வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை நிலம் சார்ந்த விஷயத்தில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ அதே போல் என்னன்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் இப்போ நீங்கள் திருமணம் ஆனவனாக இருந்தால் கணவன்னா கணவன், மனைவினா மனைவி, அவங்க மூலயமா அவங்க பாக்கியத்துக்காக அவங்களுக்கு ஒரு ஒரு தங்க நகையை வாங்கி கொடுப்பீங்க. மேஷராசிக்காரர்களோட வாழ்க்கை துணைக்கு நீங்கள் ஒரு தங்க நகையை வாங்கி கொடுப்பீங்க. இல்லை அவங்கள பாக்கியத்தை அதிகரிக்கிறதுக்கான ஒரு என்னென்ன குழந்தை பேர் என்பது கிடைக்கும். இல்லை என்றால் அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க தந்தை சார்ந்த விஷயத்தில் மிகுந்த ஒரு பொருளாக எஃப்டி போடுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும்னு சொல்ல முடியும். அதே போல் என்னன்னாக்கா மேஷராசிக்காரர்கள் சில விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவைன்னு சொல்லணும். ஏன்னா நோய் சார்ந்த விஷயம் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொண்டை பகுதியில், குறிப்பாக தொண்டை பகுதியில் ஒரு அழுத்தம் என்பது ஏற்படும். அழுத்தம்னா தைராய்டு கூட இருக்கலாம். ஸோ அதனால் மிகுந்த உங்களுடைய டெய்லி ஹேபிட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, உங்களுடைய பழக்க வழக்கங்களை சீராக்கி கொள்வது உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். அதாவது என்னென்னாக்கா தொண்டையில் ஒரு அழுத்தம் ஏற்படும், இல்லை என்றால் அந்த கொழுப்பு கட்டி சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கொழுப்பு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மேஷராசிக்காரர்கள் கவனத்துடன் இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் என்னென்னு வச்சுக்கல, ஸோ இப்போதைக்கு மன மகிழ்ச்சி, அதாவது மன மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு தங்கம் வாங்கும் போதே உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். தங்க நகை கடைக்கு சும்மா சும்மா இருக்கும் போதே நீங்கள் தங்க நகை கடைக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அடிக்கடி போயிட்டு வரும்போது உங்களோட பொருளாதாரம் என்பது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா புதிய ஆன்மீக சுற்றுவட்டம் வந்து வரும். இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா புதிய ஆன்மீக நண்பர்கள்னு சொல்லுவாங்களே, அந்த நண்பர்களோட பழக்க வழக்கங்கள் இந்த காலகட்டத்தில். ஸோ அதன் மூலியமாக நீங்கள் ஆன்மீக யாத்திரை போவது, இல்லை இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது, இந்த மாதிரியான புதிய நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் அடிஷ்னலாக இந்த காலகட்டத்தில் ஆட் ஆகும்னு சொல்ல முடியும். ஸோ அதனால் இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் மேலும் சிறப்பாக வச்சுக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஆஞ்சநேயர் வழிபாடை நீங்கள் செய்வது மூலியமாக உங்கள் வாழ்வில் மேலும் அனைத்து பாக்கியத்தை அனுபவிக்கக்கூட முடியும். அப்படி இல்லை என்றால் மகாலட்சுமி வழிபாடு செய்வதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கை மேலும் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை பெற முடியும். ஏன்னா இதே விஷயம் பார்த்தீங்கன்னா சில பேர் என்னென்னாக்கா மேஷராசிக்காரர்கள் சில உக்கிர தெய்வங்களை வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உக்கிர தெய்வங்களை வழிபடும் போது அதிகமாக கோபம் வரும். ஸோ அதனால் உக்கிர தெய்வங்களை வழிபடும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஏன்னா அதன் வழியாக கோபம் வந்து, ஏன்னா மேஷராசிக்காரர்கள் ஏற்கனவே கோபத்தோடு தான் எப்போதும் இருப்பாங்க. கோபம், ஆன்சைட்டி, பரபரப்புக்கு வந்து மேஷராசிகளை மிஞ்சவே முடியாதுன்னு சொல்ல முடியும். ஸோ அதனால் இந்த விஷயத்தில் சிறிது கவனம் தேவை. அதே போல் என்னன்னாக்கா ஒரு என்னென்னா கொலஸ்ட்ராலை நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா அந்த ரத்த குழாய் பகுதியில் கொ கொலஸ்ட்ரால் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஸோ அதனால் ஏஜ்டு இருக்கவங்க, அதாவது இளமை வயசில் இருக்கிறவங்க பற்றி நம்ம சொல்ல, வயதான மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கொலஸ்ட்ராலை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ நிறைய வாக்கிங் போங்க, உடற்பயிற்சி செய்யுங்க. இது போல் விஷயங்கள் செய்வதன் மூலிமா உங்கள் வாழ்க்கை இந்த மேஷ ராசி மேஷராசி நேயருக்கு இந்த நேரத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வை வளமாக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம். ரிஷபராசி ரிஷபராசி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது ராசி. ஸோ அப்போ என்ன வச்சுக்கோங்களேன், இவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எப்போதும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பற்று அவங்களுக்கு இருக்கும். குடும்பத்தை எந்த காலத்தை கொண்டு விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதே போல் என்னன்னு வச்சுக்கோங்களேன், வருமானம், படிப்பு, ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணணும், நிறைய வருமானத்தை அதிகமாக இன்கம்மை ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப வைராக்கியத்தோடவே இருப்பாங்க. ஆனால் என்னன்னாக்கா இவங்க இயற்கையாகவே கொஞ்சம் இவங்ககிட்ட வந்து அந்த நேச்சுரல் பியூட்டி என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்போதும் இருக்கும். ஸோ அந்த நேச்சுரல் பியூட்டியே இவங்களுக்கு சில நேரங்களில் பிரச்சனையாக வரும். அதை கொஞ்சம் அதிகமாக்கணும்னு போகும்போது தேவையில்லாமல் கடனில் போய் சிக்கிப்பாங்க. ஸோ இதுதான் ரிஷபராசிகள். ஸோ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்னாக்கா எட்டுக்கும் பதினொன்றுக்குரியவர் குரு பகவான். ஸோ அப்போ எட்டாம் இடம் என்பதும் எட்டாம் இடம் என்பது என்ன சொல்லும்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். பதினொன்றாம் இடம் என்னக்கா லாபம், மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்க குரு பகவான் ரெண்டை பார்க்குறார். அப்போ என்னன்னாக்கா நீண்ட நாட்களாக நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாத இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பேருக்கான வா பாக்கியம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ அது மருத்துவ சிகிச்சையின் வழியாக குழந்தை பேறு என்பது இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே போல் என்னன்னாக்கா உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். ஸோ அப்போ ஆறாம் இடம் பார்க்கறது போது அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா வருமானத்தை கடனை அடைக்கவே செலவு பண்ணுவீங்க நீங்கள். பெரும்பாலும் என்னன்னாக்கா உங்கள் வருமானம் என்பது கடனை அடைப்பதற்காக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் ஒரு கோல்டு லோன் வாங்கியிருப்பீங்க. இந்த காலத்தை வருமானம் அந்த கோல்டை மீட்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் உங்களுடைய செலவுகள் என்பது இருக்கும். ஸோ மேலும் என்ன உங்கள் எட்டாம் இடத்தை பார்க்க இந்த காலகட்டத்தில் என்னென்னா எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஏற்கனவே இந்த வம்பு வழக்கு இந்த மாதிரியான சிக்கலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வரு அந்த அமௌண்ட் வந்து செட்டில்மெண்ட்டுக்கு வரும். ஏற்கனவே தீராத பிரச்சனை ஏதாவது வம்பு வழக்கில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், முடியாது அப்படின்னு நினச்சி தூக்கி போட்ட விஷயம் திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியாது. திடீர்னு ஒரு பொருளாதார வர வரும். அது எங்கன்னு வச்சுக்கிங்களேன், அம்மாவுடைய பூர்வீகம் சார்ந்த இடத்துலேருந்து ஒரு வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய விஷயமா இந்த காலகட்டம் இருக்குது. ஸோ அம்மாவுடைய பூர்வீகத்தில் எப்போ தாத்தா ஏதோ ஒரு சொத்து வாங்கி வச்சுருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அது நல்ல ரேட்டுக்கு போய் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதை சொல்லலாம். ஏன்னா எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், அதனால தான் திடீர்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த திடீர் அதிர்ஷ்டம் வழியாக உங்களுக்கு பொருளாதார வரவு என்பது உங்களுடைய பேங்க் பேலன்ஸில் அது கொஞ்சம் கூடும். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் தங்கம் வாங்கி கொஞ்சம் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்திக்கக்கூடிய விஷயமா இருக்குது. தங்கத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தங்கத்தை பார்க்கும் போதே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி என்பது ஏற்படும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் உங்களுடைய பெட்ரூமில், இது ரிஷபராசிக்காரர்களுக்கு யார் வேணாலும் பண்ணலாம். ரிஷபராசிக்காரர்கள் நிறைய தங்க நகைகள் இல்லை பணம் நிறைய இருக்க ஒரு ஃபோட்டோவை நீங்கள் தூங்கி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி, நான் தூங்கி எந்திரிச்சு பெட்ரூமில் அழகாக நீங்கள் டெக்கரேட் பண்ணி வைங்க. பணம் வரலன்னா எனக்கு கேளுங்க. ஏன்னா இது உளவியல் சார்ந்த விஷயத்தில் மிக சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் அதை பண்ணி நிறைய பேர் கொடுத்துருக்குறோம். இது உறுதியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே போல் என்னன்னாக்கா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்களை கொஞ்சம் படிங்க. ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்களை படிப்பதன் வழியாக உங்களுக்கு லாபம், மன மகிழ்ச்சி, வருமானம் கூடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்னாக்கா நெய் வந்து சாப்பிடுவதை தவிர்த்துக்கணும். ஏன்னா கொழுப்பு வந்து உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்னென்னாக்கா நெய் உணவுகளை, இனிப்பு உணவுகளை ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏனென்றால் அது இல்லை என்றால் உங்களுக்கு தீராத பிரச்சனையை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், பரிகாரமாக என்ன பண்ணலாம், நெய் தீபம், நெய் தீபத்தை ஏற்றுவது உங்களுக்கு பரிகாரம். இதுதான் பரிகாரம். பரிகாரம் என்னன்னா ரிஷபராசிக்காரர்கள் தனவரவை அதிகரிக்கணும். இந்த காலகட்டத்தை தனவரது தனவரவை அதிகரிக்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடை செய்யுங்க. அதுவும் குறிப்பாக ஆஞ்சநேயருக்கு எழு ஆஞ்சநேயருக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் இந்த காமதேனு காமதேனு இருக்கு இல்லைங்களா, அந்த காமதேனு வழிபாடு செய்யுங்க. காமதேனு வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சு வழிபாடு செய்தீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் லாபம் அதிகரிக்கும். ஏற்கனவே உங்களுக்கு வந்து சனி பகவான் இப்போ லாபஸ்தானத்தில் இருந்து அபரிவிதமான நன்மைகளை ஏற்கனவே கொடுத்துருப்பார். நிறைய ரிஷபராசிக்காரங்க ஏற்கனவே மனைவி வாழ்க்கை துணையோட பேரில் ஒரு கார் வாகனம் வாங்கியிருக்காங்க, வீடு வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன வாங்கியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் சப்போஸ் வாங்கலைனாலும் கண்டிப்பாக வாங்குவீங்க. காமதேனு வழிபாடை கா இல்லை காமதேனு ஃபோட்டோவை வைத்து வழிபாடு செய்வதன் மூலியமாக, இல்லை காமதேனுவை வந்து இந்த கோல்டுலேயே இருக்கும், தங்கத்தில் வாங்க முடியாத ரேட் அதிகமாக இருக்கும், கோல்டு கவரிங்லேயே ஒரு காமதேனு இருக்கும். ஸோ அதை நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள். சூப்பரான ஒரு இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய. அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் வந்து இந்த அதிகப்படியான ரிஷபராசிக்கு நம்ம கொலஸ்ட்ராலை சாப்பிடக்கூடாது சொல்லுங்க, இருந்தாலும் இவங்க சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு என்ன வரும்னா ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொல்லுது, நெய் உணவுகளை ஆயில் ஐட்டத்தை கொஞ்சம் குறைச்சிங்க, கொழுப்பு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க நம்ம சொல்கிறோம். அதே போல் என்னென்னா இந்த காலகட்டத்தில் சூழ்நிலைகளால் சில பொருளாதார விரயம் என்பது இருக்கும். அதனால் உங்கள் நெய்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க சுற்று வட்டத்தில் இருக்க நெய்பர்ஸ் இல்லை உங்கள் தம்பின்னு யாராவது இருந்தால், தங்கச்சி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க பொருளாதார உதவி கேட்டாங்கன்னா அது கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது. அதனால் உங்களால் இயன்றதை கொடுத்துருங்க, வரலனாலும் பரவாயில்ல. ஏன்னா அவங்க ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க, நீங்கள் கொடுத்துருவீங்க, கொடுத்துட்டு அது திருப்பி வராது. ஸோ அப்புறம் தேவையில்லை மனஸ்தாபம். அப்போ அதுக்கு உங்களால் இயன்றது ஒரு ஐயாயிரமோ அப்படின்னு கொடுத்து வரலனாலும் பரவாயில்லன்ற எந்த அமௌண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அதை உங்களோட நெய்பர்ஹுட்டு இல்லை உங்கள் தம்பின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு விரயமாக போட்டோம் அப்படின்னு கொடுத்துருங்க. அதே போல் என்னென்னாக்கா ஏற்கனவே உங்களுக்கு ஜீரண குறைபாடு வரும்னு சொல்ல, அப்போது இந்த காலகட்டத்தில் மனைவி மனைவியோட அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். மனைவியோட அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணதன் மூலமாக மறைமுக வருமானங்களை ஈட்ட முடியும் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா மனைவியோட அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி, இல்லை வாழ்க்கை துணைனா வாழ்க்கை துணையோட அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு மறைமுக வருமானம் என்பது இருக்குது. தொழில் சார்ந்த விஷயம் வந்து சூப்பராக இருக்கும். ரிஷபராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் ப்ரொமோஷன் கன்ஃபார்ம், ப்ரொமோஷனுடைய இன்க்ரிமெண்ட்டும் நீங்கள் எதிர்பார்த்த அந்த இன்க்ரிமெண்ட்டோட வேணால் நீங்கள் எடுத்து பாருங்க. உங்களுக்கு வந்து எப்படியும் ரேட்டிங் நிறைய பேருக்கு த்ரீ பர்சன்ட் போட்டிருப்பாங்க, எல்லாருக்குமே three percent to five percent வரையும் போடுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த குரு பகவானோட மூன்று எண் இருக்கும் இல்லையா, அந்த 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 தன்மையில் உங்களுக்கான அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். மூவாயிரம் முப்பதாயிரம் அப்படின்ற லெவலில், இல்லை த்ரீ லேக்ஸ் அந்த மாதிரி என்ற விஷயங்களில் உங்களுக்கு, ஏன்னா பூ குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கு. அப்போ மூணு ஐந்து ரேட்டிங் சில பேருக்கு அஞ்சு கூட வருவதற்கு வாய்ப்புகளும் அதிகம். ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்களில் இல்லை த்ரீக்கு மேலே அஞ்சுக்கு வச்சுக்கிங்களேன். ஸோ அந்த மாதிரியான ரேட்டிங் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் வரும். ப்ரொமோஷனோட இன்க்ரிமெண்ட்டும் உறுதியாக இந்த காலகட்டத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த காலம் இது எல்லாமே நம்ம சொல்லி, ஸோ அப்போ இதையெல்லாம் பெறுவதற்கான நமக்குள்ள ஒரு ஆற்றலை நம்ம வளர்த்துக்கணும் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம சொல்கிறோம், அதை தான் நம்ம இங்கே ஆன்மீகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? ஏன்னா குறிப்பாக ரிஷபராசிக்காரங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் குரு வழிபாடு கொஞ்சம் வரும். ஆனால் குரு வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவ்வளோ நன்மைகளை கொடுக்காது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதுக்கு பதிலாக நீங்கள் குருமார்கள் இடத்துல போய் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிங்க. ஏன்னா நிறைய ரிஷப ராசிக்காரர்கள் குரு வழிபாடு செய்வாங்க. குரு வழிபாடு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த பலன்களை கொடுக்காது. ஸோ அப்படி பலன்களை கொடுக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் காலை உணவை எட்டு மணிக்கு சாப்பிடணும். இல்லை என்றால் குரு வழிபாடு உங்களுக்கு பலனை கொடுக்க. ஏன்னா குரு குரு என்பது காலை உணவுக்கும் குரு பகவானுக்கும் மிகுந்த நெருக்கம் இருக்குது. அது மருத்துவ ஜோதிடத்தில் இருக்குது. ஸோ மருத்துவ ஜோதிடம் தெரியும் போது உங்களுக்கு அதை புரிதல் கிடைக்கும். ஸோ காலை உணவு குருவோட தன்மைகளை வலுவாக்கும். அதே உணவை நீங்கள் ஒம்பது மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா அதே குருவோடைய ஆற்றலை குறைத்து விடும். அப்போது கடன்காரனாக ஆகும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய லோனில் இருக்கக்கூடிய நபர்கள் பத்து மணிக்கு சாப்பிட்றவங்க எல்லாமே கடன்காரனாக இருப்பாங்க. இல்லை மன அழுத்தம், நிறைய பெண்களுக்கு இன்றைக்கி மன அழுத்தம் இருக்குது. அதுக்கு காரணம் அவங்களோட காலை உணவு தான். குரு எங்கே இருக்கோ அது அழுத்தத்தை ஏற்படும். அதே குரு நல்லா இருந்துச்சா உங்கள் வாழ்வை மேன்மைப்படுத்தும். ஸோ இந்த விஷயம் நம்ம சொன்னது அனைவருக்கும் பொருந்தும். முடிஞ்சால் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு உங்களோட ஐஸ்வர்யத்தை பெருக்குவதற்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், காமதேனு வழிபாடை பார்க்கும். உங்களோட குழந்தைகள் உங்களோட குழந்தைகளுக்கு தேவையான நன்மைகளை கொடுப்பதன் மூலமே, ஏன்னா குரு பகவான் வந்து குழந்தைகள் குரு. ஸோ அப்போ உங்களோட குழந்தைகளை நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதே ஒரு மிகப்பெரிய பரிகாரம். ரிஷபராசிகள் குழந்தைகளோட ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றி கொடுங்க, உங்களோட லாபம் பெருகும். குழந்தைகளுக்கு பிடிச்ச விஷயம், குழந்தைங்க எப்படியும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாதான் கேட்கும், இருந்தாலும் அதையும் வாங்கி கொடுங்க, ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வருமானம் பெருகும், லாபம் அதிகரிக்கும். ஸோ இல்லை என்றால் அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயத்தை எது அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமோ உங்களோட குழந்தைகளுக்கு அந்த விஷயத்தை நீங்கள் செய்வது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பரிகாரம். அப்படி இல்லை என்றால் ஹெர்பல் ஹெர்பலில் இருக்கக்கூடிய அந்த ஹெர்பல் பல்பொடி இதை போட்டு பல்லு தேய்ச்சிங்கனாலும் உங்களுடைய ஐஸ்வர்ய லாபம் கூடும். ஸோ இந்த பரிகாரத்தை செய்வதன் வழியாக ரிஷப ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சியை மேன்மையாக்கிக்க முடியும். மீண்டும் நம்ம நேரம் ஒரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.